Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்பன் வரம் பெறுதல் குறித்து நாம் முதலில் சிந்திப்போம். இவ்வாறு நாரதர் கூறிய சூரிய மகிமையை கேட்ட சாம்பன் சந்திரபாகா நதி தீரத்தில் மித்ரவனத்தில் சூரிய ஆராதனம் செய்ய கருதி கிருஷ்ணனிடம் விடை பெற்றான். மித்ரவனம் சென்று புண்ணிய தீர்த்தத்தில் புனலாடி சூரியனை நாடி உபவாசாதி நியமங்களுடன் தவத்தை கை கொண்டான். அவனது உடலில் உள்ள மாம்சம் இரத்தம் எல்லாம் உலர்ந்து எலும்பு கூடானான். நாரதரிடம் தாம் கேட்டு உணர்ந்தபடி ரவியின் பெருமைகளை கூறி துதித்தான். உருவகமாக அந்தரங்க சுத்தியுடன் துதித்தவுடன் கருணை கடலான மித்திரன் திவ்ய புருஷ வடிவமேந்தி சாம்பன் எதிரிலே தோன்றி, வத்ச, உனது தவத்தாலும் துதியாலும் நான் சந்தோஷமடைந்தேன், வேண்டிய வரத்தை கேள் என்றார். சாம்பன் அவரை வணங்கி, பிரபோ, என்றும் மாறாதபடி உமது சரண கமலத்தில் பக்தி இருக்கும்படி வரம் தாருங்கள் என்றான். அங்கனமே வரம் தந்தோம், மறுபடி ஏதேனும் வேண்டுமானால் கேள் என்றார். சுவாமின், பெரியோரிடம் அலட்சியமாக இருந்து அவர் கோபத்திற்கும் பாபத்திற்கும் சாபத்திற்கும் பாத்திரமான எனது உடலை விட்டு குஷ்டம் எனும் கொடுநோய் அகல அருள் புரியுங்கள் என்றான் சாம்பன். சாம்ப, என்னை தரிசித்த பின் நோயோ பாபமோ நிற்குமோ? உன் உடலை பார் என்றார் பானு. நோயுள்ளதும் இளைத்ததுமான சாம்பன் உடல் பெருத்து முன்னிலும் அழகாயிருப்பதைக் கண்டான். சூரிய பகவானின் திருவடியில் விழுந்து எழுந்து கைகூப்பி ஆனந்த கண்ணீர் பெருக மெய்மறந்து நின்றான். ஆதித்யன் அவனை நோக்கி, சாம்ப, உனது பக்திக்கு பரவசமானேன். ஆனந்தத்தினால் நான் ஒரு வரம் தருகிறேன். நீ தவம் செய்து என்னை தரிசித்த இடம் உனது பெயரால் சாம்பபுரம் என பிரசித்தமான நகரமாகப் போகிறது. எனது விக்கிரகத்தை நீ சந்திரபாகா நதி தீரத்தில் பிரதிஷ்டை செய். இங்கு என்னை ஆராதிப்போருக்கு எல்லா விதமான இஷ்டங்களும் பூர்த்தியாகும். இனி உனது புகழ் உலகமெல்லாம் பரவும். ஒவ்வொரு நாளும் நீ என்னை கனவில் காண்பாய் என்று கூறி மறைந்தார் மார்த்தாண்டன்.
இந்த கதையை கேட்பவரும் படிப்பவரும் சாம்பன் செய்த ஸ்துதியை ஜபிப்பவரும் கண்ணோய் முதலிய எல்லா நோய்களுக்கும் ஆளாக மாட்டார்கள். எல்லா விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபட்டு விரும்பிய பயனையும் பெறுவார்கள். சாம்பன் சூர்யாலயம் அமைத்து யாதொரு ஆசையும் இன்றி உபவாசம் இருந்து தினமும் சூரிய சகஸ்ரநாமம் ஜபம் செய்து வந்தான். நித்திய கர்மானுஷ்டானம், சூரிய பூஜை, நமஸ்காரம், உபவாசம், 3 வேளைகளிலும் சகஸ்ரநாம பாராயணம் இவைகளை செய்து களைத்திருந்தான் சாம்பன். சூரியன் ஒரு நாள் அவனது கனவில் தோன்றி, சாம்ப, போதும் உன் தவம், எல்லா விதமான பாக்கியத்தையும் பெற்றுவிட்டாய். எனது சகஸ்ரநாமத்திற்கு பிரதிநிதியாக அந்த பலனை தரும் இந்த ஸ்தவராஜத்தை 3 வேளைகளிலும் ஜபம் செய். 21 நாமாக்கள் அடங்கிய இதை ஜபிப்பவர் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், சத் சந்ததி முதலிய பாக்கியங்களை பெறுவர். வாக்கால், மனதால், காயத்தால் செய்யப்பட்ட எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபடுவர் என உபதேசித்தார் சூரிய பகவான். தொடர்வது சூரிய பகவான் அருளிய சூரிய ஸ்தவராஜம் குறித்த பகுதியாகும். சூரிய ஸ்தவராஜம் என்னும் ஸ்லோகம் இவ்வாறு அமைகிறது. ஓம் விகர்த்தனோ விவஸ்வாம்சோ மார்த்தாண்டோ பாஸ்கரோ ரவிஹி லோக பிரகாஷக ஸ்ரீமான் லோகசக்ஷுகு கிரகேஸ்வரக லோகசாட்சி த்ரிலோகேஷக கர்த்தா ஹர்த்தா தமிஸ்ரகா தபனஸ்தாபனச்சைவ சுச்சிகி சப்தாஸ்வ வாகனக கபஸ்திஹஸ்தோ பிரம்மாச்ச சர்வதேவ நமஸ்கிருதக என்பதாக சூரிய ஸ்தவராஜ ஸ்லோகம் அமைகிறது. இந்த மந்திரத்தை ஜபம் செய்து ஹோமம் செய்யலாம். ஒவ்வொரு நாளும் சந்தியா காலத்திலும் ஜபிக்கலாம். தேவ ஆராதனம், அன்னதானம், ஆலய பிரதட்சிணம் ஆகியவை செய்யும் பொழுது ஜபித்தால் எல்லா வியாதிகளும் அகலும். அந்த செயலும் நமக்கு பூரண பலனை தரும். இதை கேட்டு அளவில்லா ஆனந்தம் அடைந்த அச்சுத குமாரன் வழக்கப்படி மறுநாள் காலையில் மகரிஷிகளுடன் சந்திரபாகா நதிக்கு சென்று ஸ்நானம் செய்தான். முழுகி எழுந்தவுடன் பிரவாகத்திலிருந்து தனக்கு எதிராக வரும் பாஸ்கரனது விக்கிரகத்தை கண்டான். உடனே அதை எடுத்து வந்து தான் நிர்மாணம் செய்த மித்திர வனத்தில் உள்ள ஆலயத்தில் விதிப்படி பிரதிஷ்டை செய்தான். அதன் அழகைக் கண்டு பரவசமாகி ஆகா, என்ன அழகு, என்ன வசீகரமான தோற்றம், யார் இதை அமைத்தனரோ என்றான். உடனே அந்த விக்கிரகமே பேச ஆரம்பித்தது. சாம்ப, சாக்கத்வீபத்தில் சூரிய மண்டலத்தை துவஷ்டா சாணை பிடித்தாரல்லவா? அச்சமயம் சர்வஜனான சவிதா உன் பொருட்டே என்னை போல் ஒரு விக்கிரகம் செய் என உத்தரவிட்டார். விஸ்வகர்மா அங்ஙனமே சூரிய மண்டலத்திலிருந்து சிதறிய தேஜஸால் இதை செய்தார். அதுதான் இந்த விக்கிரகம். இதில் சூரியன் காலை மாலைகளில் உதய அஸ்தமன காலத்தில் இருப்பது போல் சிவப்பு வர்ணமாகவும் பகலில் மிக பிரகாசமாகவும் இருப்பார் என்றது விக்கிரகம். சாம்பன் நோயிலிருந்து விடுபட்டு சூரியனுக்கு ஆலயம் அமைத்ததையும் அங்கு இறைவன் பிரத்யட்சமாக தரிசனம் தருவதையும் கேட்டு நாரதர் அங்கு விரைந்து வந்தார். சாம்பன் எழுந்து அவரை வரவேற்று விழுந்து நமஸ்காரம் செய்து உபசரித்து வேண்டினான். மகரிஷியே, உமது அருளால் இத்தகைய பாக்கியம் பெற்றேன். இனி இந்த ஆலயத்தை பாதுகாத்து நித்தியம் விதி வழுவாமல் பூஜை செய்ய ஒரு சத் பிராமணனை கூறும். இங்கு தேவையான அளவு செல்வம் உள்ளது என்று வேண்டினான். தேவஸ்வம் பிராமணஸ்வம் இதை ஏற்பவரும் பிறருக்காக பூஜை செய்பவரும் தேவலக்கராவர். ஆதலால் சத்பிராமணன் கிடைக்க மாட்டார். பகவானையே நீ கேள், சொல்வார் என்றார் நாரதர். நாரதர் கூறியபடி சாம்பன் சூரிய பிம்பத்தை வினவினார். உப்பு கடலால் சூழப்பட்ட ஜம்பூ துவீபத்திற்கு அடுத்தபடி இருப்பது சாகத்வீபம். அது பாற்கடலால் சூழப்பட்டது. அங்கே மகா, மாமகா, மானசா, மந்தகா எனும் 4 வர்ணங்கள் இருக்கின்றன. முறையே இவர்கள் பிராமணர், சத்திரியர், வைசியர், 4ஆம் வர்ணத்தவர். எனது தேஜஸால் நிர்மாணம் செய்யப்பட்ட அவர்களுக்கு வேதங்களையும் ஸ்தோத்திரங்களையும் நானே உபதேசித்தேன். தர்மம் தவறாமல் என்னை பூஜித்துக் கொண்டு அங்குள்ளோர் சுகமாக வாழ்கிறார்கள். தேவர்கள் பிரத்யக்ஷமாக வந்து அங்கு ஆடிப்பாடி ஆனந்தம் அனுபவிக்கின்றனர். ஸ்வேத துவீபத்தில் விஷ்ணு, குஜத்வீபத்தில் மகேஸ்வரன், புஷ்கர துவீபத்தில் பிரம்மா, சாக்கத்வீபத்தில் சூரியனாகிய நான் ரமித்துக் கொண்டிருக்கிறோம். அங்கு சென்று மகா என்பவர்களை இங்கு அழைத்து வா, அவர்களே எனது பூஜைக்கு ஏற்றவர் என்று கூறியது அந்த சூரிய பிம்பம்.
சாம்பன் உடனே துவாரகைக்கு வந்து கிருஷ்ணனை வணங்கி நடந்தவற்றை கூறினான். நோய் விலகி முன் இருந்த வண்ணம் அழகான வடிவத்துடன் விளங்கும் புத்திரனை கிருஷ்ண பகவான் ஆலிங்கனம் செய்து கொண்டார். கருடன் மீது ஏற்றி அவர்களை அழைத்து வரும்படி ஆசீர்வதித்து அனுப்பினார். சாம்பன் சாக்கத்வீபத்தில் இறங்கி சூரிய பிம்பம் கூறியது போல் உள்ள சிறப்பை கண்டு களித்தான். சூரியனது ஆணையை கூறி தன்னுடன் வரும்படி அவர்களை அழைத்தான். மகரில் 18 குலத்தினர் சாம்பனுடன் கருடன் மீதேறி சாம்பபுரம் வந்து சேர்ந்தார்கள். வசிஷ்டர் பிருகத்பலனிடம் பின்வருமாறு கூறினார். மகர் அனைவரும் சிறந்த ஞானிகளே. சகுணமான சூரிய உருவத்தை தியானம் செய்து 16 உபசார பூஜைகள் செய்கின்றனர். சூரியனது உடல் கர்ம மார்க்கத்தில் உள்ளோரை கரையேற்ற அக்னி வடிவமாக இருக்கின்றது. அதில் விதிப்படி சூரிய மந்திரத்தை கூறி நெய்யால் ஹோமம் செய்கிறார்கள். வாயு மார்க்கமான ஆகாயத்தில் அர்க்கனுக்கு ஓர் உடல் உண்டு. சூரிய மண்டலத்தில் ரிக்மயமானதும் தேஜோரூபமாகவும் ஒரு உடல் இருக்கிறது. சகலனாகவும் நிஷ்கலனாகவும் க்ஷரமாகவும் அக்ஷரமாகவும் இருக்கிறார் ஆதித்யன். சராச்சரமான சமஸ்த வஸ்துக்களிலும் உள்ளும் புறமும் வியாபித்து இருக்கிறார். அவரே கால வடிவானவர். அவரது உடல் மழை, பனி முதலியவைகளை உண்டு செய்கிறது. நிஷ்கலமான அவரது ஸ்வரூபத்தை வேதம் 24 அக்ஷரம் உள்ள காயத்ரியால் வர்ணிக்கிறது. பிரணவத்தால் ரவியை தியானம் செய்கின்றனர். உடலால் பூஜை, ஹோமம் முதலியவைகளையும் செய்கின்றனர். ஹோம மிகுதியை புஜித்து பவித்திரர்கள் ஆகி பிரம்மஸ்வரூபத்தை அடைகின்றனர் என்று கூறி முடித்தார் வசிஷ்டர். நாளைய நிகழ்வில் முக்திக்கு சாதனம் குறித்தும் சூரிய விக்கிரகமே ஆதி விக்கிரகம் என்பது குறித்தும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் சாம்பன் பெற்ற வரம் குறித்தும் சூரிய ஸ்தவராஜம் குறித்தும் பகிரப்பட்ட செய்திகளை எல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் ஆதவனுடன் நாம் தொடர்ந்து நமது பயணத்தை மேற்கொள்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.